அனைவருக்கும் வணக்கம். தென்பொதிகையில் பிறந்த மொழி, முச்செங்கம் வளர்த்த மொழி, தேனும் இனிய மொழி, தெவிட்டாத செந்தமிழ் மொழி, அமிழ்தினும் இனிய மொழி, ஆண்டாண்டுகளாய் வாழும் மொழி, எண்ணமெல்லாம் நிறைந்த மொழி, எனதருமை தமிழ் மொழி. முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். இன்று நான் பேச எடுத்துக் கொண்டுள்ள தலைப்பு ஞானம் போற்றும் பாவலர்கள். எனக்கு பிடித்த பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். நன்கு பழகிய பேர். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என முழங்கும் காலம் இக்காலம். இந்த முழக்கத்திற்கு காரணமாக இருந்த பெருமக்களுள் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் குறிப்பிடத்தக்கவர். தமிழர் உள்ளங்களிலும் நாவிலும் என்றென்றும் நிலைவரும் தமிழர் ஒன்றின் சொல்லுருவம் அது. ஏறத்தாழ எழுபத்தி நான்கு ஆண்டுகள் வாழ்ந்து செந்தமிழுக்கும் தமிழர்க்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்லறிய தொண்டு செய்து எண்ணற்ற பாமணிகளை வாரி வழங்கி தமிழே தன் மூச்சாய் வாழ்வாய் இன்பமாயிருந்தவர் பாரதிதாசன் எனும் புனைப்பெயர் கொண்ட திரு கனக சுப்புரத்தினம். நல்லுயிர், உடல், செந்தமிழ் இம்மூன்றும் நான் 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 என்று தன் தோற்றத்தை விளக்கும் அவ்வரிய தமிழ் பாவேந்தர் தமிழ் புரட்சி செய்த முதல் புரட்சி பாவலராய் இத்தமிழகத்தில் வாழ்ந்து வந்தார். இவர் வரலாறு தமிழன் மறுமலர்ச்சி வரலாறாகும். கடலை போல செந்தமிழை பெருக்க வேண்டும் என்று தமிழன் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். இளமையிலே பிரெஞ்சு, தமிழ் போன்ற மொழிகளை பயின்றார். கனக சுப்புரத்தினம் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் புதுச்சேரியில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கனகசபை மற்றும் லக்குமி அம்மையாருக்கும் மகனாய் பிறந்தார். பதினாறாவது வயதில் கல்லூரியில் சேர்ந்து பயின்று தமிழ் புலமை தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி செய்யப்பட்டார். தனது பதினெட்டாவது வயதில் அரசு பள்ளியில் தமிழாசிரியராக பணியில் சேர்ந்தார். மகாகவி பாரதியார் மீது கொண்ட அன்பினால் கனக சுப்புரத்தினம் எனும் தனது பெயரை பாரதிதாசன் என்று மாற்றி வைத்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பழனி அம்மையார் என்பவரை மணந்து கொண்டார். இவர் எண்ணற்ற நூல்களை எழுதியுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்கவை தமிழியக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, கண்ணகியின் புரட்சி காப்பியம், இசையமுது, இளைஞர் இலக்கியம், சேரதாண்டவம் மற்றும் பிசிராந்தையார். இவர் எண்ணற்ற நாடக நூல்களையும் எழுதியுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்கவை சௌமியன், சக்தி முற்ற புலவர், நல்ல தீர்ப்பு, படித்த பெண்கள், இரணியன் மற்றும் இன்பக்கடல். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே, தமிழை என் உயிர் என்பேன் என்ற கவிதை வரிகள் பாரதிதாசனின் தமிழ் பற்றை வலுப்படுத்துகிறது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாடி மக்களிடையே ஒற்றுமையை வளர்த்தவர் நம் பாரதிதாசன் ஐயா அவர்கள். தமிழரின் மேன்மையை இகழ்ந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன் என முழங்கினார். இயற்கையில் ஈடுபாடு மிக்க பாவேந்தரின் கவிதைகள் கருத்தளவும் கற்பனை சுவையும் கொண்டிருந்தது. நீலவானாடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகிறாய் ஒரு முகத்தை என்ற அழகான கற்பனை கவிதையை எழுதியுள்ளார் நம் பாரதிதாசன் ஐயா அவர்கள். வெள்ளம் போல் தமிழர் கூட்டம், வீரங்கொள் கூட்டம், அன்னார் உள்ளத்தால் ஒருவரே என்று பாடி தமிழரிடையே ஒற்றுமையை வளர்த்தவர் நம் பாரதிதாசன் ஐயா அவர்கள். தனது கவியாற்றல் மூலம் சாதி வெறி பிடித்தவர்களுக்கு எதிராக போர்க்குரல் விடுத்தார். வாடாத பூ போன்ற மங்கை நல்லாள் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ என்று இளமையிலே கணவரை இழந்த பெண்ணின் மறுமணத்தை ஆதரித்தார். மாதர் உரிமை மறுப்பது மாண்பா, மாதர் முன்னேற்றத்தில் மலிவது மாண்பா, ஆராய்ந்து பார் என்று பெண்ணிட விடுதலைக்கு வித்திட்டார். பிரபல எழுத்தாளரும் திரைப்பட கதாசிரியராகவும் பெரும் கவிஞரும் பானா பாரதிதாசன் அவர்கள் தன்னை அரசியலும் ஈடுபடுத்திக் கொண்டார். புதுச்சேரியில் சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கவிஞர் புரட்சிக்கவி என்று பாராட்டப்பட்டு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. பாரதிதாசன் அவர்கள் நகைச்சுவை உணர்வு நிரம்பியவர். இவர் உங்களை போன்ற குழந்தைகளுக்கு நிறைய பாடல்களை எழுதியுள்ளார். குழந்தைகளை தூங்க வைக்க நீலாம்பரி ராகத்தில் தாலாட்டு பாடல்களை எழுதியுள்ளார். குழந்தைகளுக்கு பொறுப்புணர்வை ஊட்ட சிறுவர் பாடல்களையும் எழுதியுள்ளார். பாரதியார் எழுதிய ஆத்திச்சூடிகளை பாரதிதாசன் தன் பாணியில் எழுதியுள்ளார். இத்தனை புகழுக்கும் சொந்தக்காரான பாவேந்தர் பாரதிதாசன் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். இவர் இறந்த பின்பு இவருடைய படைப்பான பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இவருடைய படைப்புகள் தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பொது உடைமையாக்கப்பட்டன. இவர் மறைந்தாலும் இவருடைய கவிதை வரிகள் இன்னும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றுள்ளன என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.